அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் வருகிற அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் தமிழக அரசு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகையும் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கான கோதுமை ஒதுக்கீட்டை 1038 டன்னாக மத்திய அரசு கடந்த ஆண்டு குறைத்திருந்தது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்கள் கோதுமை வாங்க முடியாத சூழல் உருவானது. இதனை அடுத்து தமிழகத்திற்கு வழக்கம் போல கோதுமை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டது. இதனை அடுத்து தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீட்டை மாதம் 8500 டன்னில் இருந்து 17,100 டன்னாக அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து அடுத்த மாதம் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கோதுமை வழங்கப்பட உள்ளது. மேலும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கோதுமை பெறுவதில் எந்த சிக்கலும் இருக்காது என்று கூறப்படுகிறது. மேலும் வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களும் தங்கு தடையின்றி வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்களை வழங்க தமிழக அரசு ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.